இப்போது அவர் எனக்குரியவர், என் கணவருமாகிவிட்டார்.
உங்கள் கணவராய் விட்டாரா? என் சுவாமி என்னை மறந்து விட்டாரா? சுவாமி,
நீ இறந்து விட்டதாகவே நம்புகிறார். இனி அவரை பார்த்தும் பயனில்லை. பேசாமல் வந்த வழியே போவது உனக்கும் நல்லது, அவருக்கும் நல்லது.
நான் போக வேண்டுமா? நானா போக வேண்டும்? அரண்மனையிலே அந்தகராகிவிட்ட என் கணவர், சிறைச்சாலையிலே மரண தண்டனை பெற்ற என் மகன், இந்த நிலையிலே இவர்களை விட்டு நான் எங்கு போவேன்? எப்படி போவேன்?
போய்த்தான் தீர வேண்டும். ஒரு கூண்டிலே இரண்டு கிளிகளுக்கு இடமில்லை.
தேவி, நிறுத்த வேண்டாம் என்னை. கட்டுமீறி துயரத்தால் கலங்கிய நெஞ்சிலே நெருப்பு கொட்ட வேண்டாம்.
நானும் பெண்தானே, என் தலையில் மண்ணை போட்டுக்கொள்ள நான் தயாராக இல்லை.
தேவி, உங்கள் வாழ்வை நான் மறுக்கவில்லை. மணந்தவரை பார்க்கவே அனுமதிக்க மறுக்கின்றாயே, நியாயமாயிது? நீதிதானா? பெண்ணுக்கு பெண் துரோகம் இழைப்பதா?
துடுக்கு பேச்சு, ஊழடி வாயி. நீதி நேர்மையை காட்டிலும் என் கணவரின் சந்தோஷம் எனக்கு பெரிது. இறந்து போன நீ உயிர் பெற்று வந்து எங்களது இன்பத்தை மண்ணாக்க பார்க்கிறாயே, அடி பாதகி. நீ அவரது உண்மையான மனைவியானால், அவரது சுகம் அவரது நன்மை முக்கியம் என்று கருதினால் எங்காவது போ, தலைமறைந்து வாழ், போ, போய்விடு.
ஆம் தேவி, ஒப்புக்கொள்கிறேன். அவரது நன்மை அவரது சுகமே எனக்கு பெரிது. நடைப்பிணமாக வாழவும் நான் சம்மதிக்கிறேன். ஆனால் அவரை பிரிவதும் சாவதும் எனக்கு ஒன்றுதான். ஒரு வேலைக்காரியாக அவருக்கு பணிபுரியும் பாக்கியத்தை யாவது எனக்கு கொடுங்கள் தேவி. கருணை காட்டுங்கள் தேவி.
சரியான வேலைக்காரிதான். பஞ்சு பொதி அருகே நெருப்பு வைக்க சொல்லுகிறாயா?
இது அணைந்து போன நெருப்பு, ஆபத்து வராது தேவி. மனைவி என்ற உரிமை கோர மாட்டேன். மறந்தும் என்னை வெளிப்படுத்திக் கொள்ள மாட்டேன்.
என்னை ஏமாற்ற பார்க்கிறாய்.
இல்லை தேவி, நம்புங்கள், என்னை நம்புங்கள், சத்தியமாக சொல்லுகிறேன்.
அப்படியானால் வேறு பெயருடன் நீ வேலைக்காரியாக இருக்க வேண்டும். சம்மதமா?
சம்மதம் தேவி, சம்மதம். சரி தேவி, தயவு செய்து ஒரு வரம் அருள வேண்டும்.
இன்னும் என்ன வேண்டும்?
குற்றம் புரியாத என் மகன் தங்கள் ஆட்சியிலே கொலை தண்டனை பெற்றிருக்கிறார். கருணை காட்டி அவனை விடுதலை செய்ய வேண்டுகிறேன்.
நீ யார் என்பதை அவன் வெளிப்படுத்தி விட்டால் வேதனை நேர்ந்து விடுமே.
அது என் பொறுப்பு, நான் பத்திரமாக பார்த்துக் கொள்கிறேன் தேவி.
நல்லது, விரைவில் விடுதலை செய்வோம்.